அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தக்காளி ஊறுகாய் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்குறோம். தேவையான பொருள்கள்: தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கல்லுப்பு எடுத்துக்கலாங்க. நுணுக்கின உப்பு வேண்டாம், கல் உப்பு எடுத்துக்கலாம். எண்ணெய் எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம், கடலெண்ணெய் யூஸ் பண்ணலாம். இனி ஒன்று என்ன அப்படின்னா வெந்தயம். வெந்தயத்தையும் கடுகும் சம அளவு எடுத்துக்கிட்டுங்க. இதை வந்து வெறும் வாணலியில் போட்டு நல்லா வறுத்துக்கணுங்க. கம கமான்னு வாசம் வர வரையும் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ தக்காளியை எடுத்து நம்ம சுடுதண்ணியில் போட்டு வேக வைக்கணும். நல்லா வேக வச்சு அந்த தோல் இப்படி வரணுங்க. ஆறுனா தோல் வந்துடும். வந்த தக்காளியோட தோலை இப்படி உரிக்கணுங்க. உரித்து எல்லா தோலையும் உரித்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த வ இது இருக்காது, திப்பி திப்பியாக இருக்காது. அந்த பல்ப் எடுத்து நல்லா மிக்சியில் போட்டுங்க. நல்லா இப்படி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை பெரிய வாணலி, நல்லா பெருசாக இருக்கிற வாணலியில் ஊற்றிக்கலாம். இப்படி ஊற்றிட்டு நம்ம கேஸ் ஸ்டவ்லேயும் செய்யலாம். நான் வந்து ரொம்ப செய்கிறதுனால கேஸ் ரொம்ப தீந்துருன்ட்டு நான் விறகடுப்பில் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த டைமில் வந்து நம்மளுக்கு தக்காளியோட விலை ரொம்ப கம்மியாக இருக்கும் இல்லைங்களா? அந்த டைமில் நம்ம நிறையா தக்காளி வர்றப்ப வாங்கிக்கலாங்க. வாங்கி இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற ஃபேமிலியாக இருந்தால் நம்மளுக்கு வேலையே இல்லைங்க. இட்லி வச்சுக்கலாம், இட்லிக்கு வச்சுக்கலாம், சப்பாத்திக்கு வச்சுக்கலாம், தோசைக்கு நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கு கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. தீர்ற வரையும் இதுவே சாப்பிட்டுக்கலாம். அதனால் நம்மளுக்கு இது ஒரு சௌரியமான ஒரு உணவு. வெளியெல்லாம் ஊருக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னு சொன்னால் இதை எடுத்துக்கலாம். கொஞ்சம் சாதம் வச்சுக்கலாம், சப்பாத்தி எடுத்துக்கலாம், இல்லை இட்லி தோசை ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போனோம்னா இதை வச்சே சமாளிச்சுக்கலாங்க. இது கெட்டும் போகாது. நல்லா வேக வைக்க போகிறோம் இதை. இதுக்கு தாங்க ரொம்ப டைம் எடுத்துக்கும். நம்ம என்ன பண்ணலாம், ஓவன் ஏதாவது இருந்தது வீட்டில் அப்படின்னு சொன்னால் அந்த அரைச்ச பல்ப்பை ஓவனில் போட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சு வச்சு எடுத்தோன்னா அந்த தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருங்க. கெட்டியானதுக்கப்புறம் நம்ம ஊற்றி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பாதி அப்படி பண்ணினேன், அதனால் எனக்கு சீக்கிரம் கெட்டியான மாதிரி இருக்குது. விறகடுப்பில் நான் ரெண்டு விறகு தான் பாருங்கள், இந்த பக்கம் நாலு விறகு, அந்த பக்கம் மொத்தமாக ஆறு எட் எட்டு விறகு தான் வச்சேங்க. நீள நீளமாக இருக்கிறது நல்லா வெந்து வந்துருச்சுங்க. ஈஸியாக இருக்குது. இடம் இருந்தது அப்படின்னு சொன்னால் முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி இடம் இருக்குது, விறகடுப்பு வைக்கலாம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் விறகடுப்புலையே செஞ்சுருங்க. ஏன்னா கேஸ் ரொம்ப நேரம் பிடிக்குங்க. ஒரு டுவெல் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணுங்க, த்ரீ தேர்ட்டி ஆயிடுச்சு. அது வரையும் வெந்துச்சு. நல்லா அனல் நல்லா தான் வந்துட்டு இருந்ததுங்க.
கேஸ் ஸ்டவ் அளவுக்குங்க இதில் அடி பிடிக்கிறது இல்லை, நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்குது. கீழே உட்காந்துக்கிட்டோம்னா கிளறத்துக்கு ரெண்டு ரெண்டு மூணு மணி நேரமெல்லாம் நின்றுட்டே கிளறிட்டு இருக்கணுங்க. விட்டு போட்டு போயும் உட்காரக்கூடாதுங்க, அடி பிடிச்சிக்கும். அதனால் அப்பப்போ நம்ம ஒரு ஸ்டூலை போட்டு உட்காந்துக்கிட்டோம்னா நல்லா போட்டு கிளறிட்டே இருக்கலாங்க. இப்போ வந்து இந்த வெறும் பல்ப்பு மட்டும்தான் நான் போட்டு வேக வச்சிட்ருக்கேன். இது கூட இப்பயே நீங்கள் வந்து தேவையான உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் இப்பயே போடுறவங்களும் இருக்காங்க. நான் அப்படி போடுறதில்ல. வேணும்னா போட்டுக்கலாம், இப்பயே போட்டுக்கலாம். அதாவது பல்ப் அரைச்சி வடை சட்டியில் ஊற்றி ஸ்டார்ட் பண்ணுறப்பவே எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நான் இப்போ தான் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பாதி ஆனதுக்கப்புறம் எனக்கு எவ்வளோ மிளகாத்தூள் வேணுமோ அவ்வளோ நான் போட்டுக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு உங்கள் வீட்டு மிளகாத்தூளோட காரத்தை பொறுத்து, என்னோடது காரமே இல்லைங்க, அதனால நான் நிறையா போடுறேன். பார்த்துட்டு ஐயோ இவ்வளோ மிளகாத்தூள் போடுறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. ரொம்ப காரம் கம்மியாக இருந்தது, அதனால நான் நல்லா போட்டுக்கிறேன். நல்லா நிறையாவே போட்டுக்கிறேன். நான் வந்து கண் நிறையா ஒரு கண்டிப்பாங்க ஒரு நாலு அஞ்சு கிலோ தக்காளியாவது இருக்குங்க போட்டது. அந்த அளவுக்கு வரும், நல்லா வருங்க. ஒரு நாலஞ்சு அரை லிட்டர் டப்பாலிங்க, ஒரு ஒரு கிலோ டப்பாலிங்க ஒரு மூணு டப்பா நான் அடைச்சேன். அந்த அளவுக்கு நல்லா வெந்து சுண்டி நல்லா வந்ததுங்க. கூடவே நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். எனக்கு மஞ்சள் ம இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் நல்லா போட்டிங்கன்னா கலர் நல்லா எடுத்து கொடுக்குங்க. நல்லா ஒரு ரெட்டி சாறு ஒரு ரெட் கலரில் நல்லா வருங்க தக்காளியோட அந்த மஞ்சத்தூள் சேர்ந்தது அப்படின்னு சொன்னால். அதுக்காக நான் வீட்டில் அரைச்சது தாங்க மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் வீட்டில் அரைச்சது தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு திருப்பி கிளறுங்க. நான் இப்போ இதில் வேறு எதுவுமே போடலை, வெறும் தக்காளியோட பல்ப்பு வேக வச்சுருக்கோம். கூட மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதில் எண்ணெய் உப்பு இன்னும் போடலை நம்ம, இது ரெண்டும் பாக்கி. அது போக நம்ம வெந்தயத்தையும் கடுகையும் நான் வறுத்து வெறும் வாணலியில் வறுத்து நைஸாக பொடி பண்ணி வச்சுக்க சொல்லியிருக்கேங்க. அது எல்லாம் இருக்கட்டும், அது லாஸ்ட்டில் போட்டு எடுத்துக்கலாம் நம்ம. நல்லா வேகுது பாருங்க. இப்போ மட்டும் தயவு செஞ்சு கை விட்டுறாதீங்க, கை விட்டு நல்லா கிளறுங்க, விட்டுட்டு போயிடாதீங்க அந்த பக்கம் எந்திரிச்சு இதை வெந்துட்டு தானே இருக்குன்னு. இல்லைன்னா தணலை குறைச்சிக்கோங்க. நம்மளுக்கு சிம் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு கட்டையை முன்னாடி இழுத்துட்டிங்கன்னா போதுங்க. அந்த அனல்லையே கொஞ்ச நேரம் வேகுது. நல்லா நல்லா கிளறிக்கோங்க. நல்லா அந்த மஞ்சத்தூள் பாருங்கள், என்னோடது மிக்ஸே ஆகலை, நான் நல்லா நல்லா கிளறேன். ஏன்னா கெட்டியானதுனால. உங்களுக்கு சௌகரியம் முன்னாடியே போட்டுக்கிறதுனாலும் நல்லா தண்ணி மாதிரி இருக்கிறப்ப போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறுங்க. ரொம்ப அந்த ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வச்ச அளவுக்கு விறகு வச்சிட்ருக்க வேணாம், கொஞ்சம் அப்படியே கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா கெட்டியாயிருச்சு.
அடியெல்லாம் பிடிக்கலிங்க, நல்லா வருது. எனது ஒன்றும் அவ்வளோ அடிகனமான பாத்திரம்லாம் கிடையாதுங்க. அலுமினியம் வடை சட்டி தான் வச்சுருக்கேன், லேசானது தான். அப்போவுமே பரவாயில்ல, பிடிக்கலிங்க. நம்ம கேஸ் ஸ்டவ் அளவுக்கு பிடிக்கல, அளவாக தான் இருக்குது. இப்போது நான் உப்பு போட்டுக்கிறேன். கல்லுப்பு தான் போடுறேன். எனக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான், ஏன்னா இப்போ கல்லுப்பு போடுறதுனால கரையுமானா நல்லா கரைஞ்சிருதுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நல்லா கலந்து விட்டுக்கணும். நான் முன்னையே சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கல்லுப்பு மூணையுமே ஆரம்பத்துலேயே போட்டுக்கோங்க. போட்டுட்டு கிளறுங்க. அப்போ உங்களுக்கு ஒரு மனசுக்கும் நல்லா கரைஞ்சிரும் அப்படின்னு தோணும். எனக்கு அது ஒன்றும் இல்லைங்க, நான் எப்போவுமே இப்படி தான் போடுறேன், நல்லா தான் இருக்குது. இப்படியே நல்லா கலந்து விடுங்க. உப்பு நல்லா கரையட்டும். சி இப்போ வந்து அடுப்பு வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அதாவது சிம் பண்ணிவிட்டு பண்ணுங்க. அப்போ நல்லா வரும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது நம்மளுக்கு, அதனால இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வ இதாகட்டும். பாருங்கள், நான் வச்ச கட்டையில் இந்த பக்கம் கட்டை தீர்ந்து போச்சு ரெண்டும், இந்த பக்கம் ஒரு கட்டை தான் இருக்குது, அங்கே ரெண்டில் பாதி பாதி தான் இருக்குது. அப்போ முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நான் கொஞ்ச நேரம் விட்டேன், ரொம்ப கலராமல் கொஞ்ச நேரம் இப்படி சிம் மாட்ட கொஞ்சம் கம்மியாக எரிகிறப்ப கொஞ்சம் விட்டேங்க. அடியெல்லாம் பிடிக்கல, நல்லா தான் இருக்குது. இப்படியே கெட்டியாகட்டும். நல்லா வணக்கிக்கோங்க. இப்படி நம்ம தக்காளி நிறைய கிடைக்கிற சமயத்தில் இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்பவும் நல்லா இருக்குதுங்க. இது வெளியில் வச்சோம்னா ஒரு மாதம் நல்லா இருக்குங்க. நல்லா எண்ணெய் ஊற்றி செஞ்சுக்கிட்டோம்னா. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா நிறைய செஞ்சு அப்பப்போ எடுத்து கொஞ்சம் சூடு பண்ணிட்டுங்க நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிறப்ப தே அப்பப்போ தான் பண்ணணும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன் பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம், நான் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறதுனாலும் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுனோம்னா ஒரு லைட்டாக ஒரு கசப்பு டேஸ்ட்டு வருங்க. ஒரு சிலருக்கு அது பிடிக்கும், அதனால் அது யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணேன். அரை லிட்டர் கடலை எண்ணெய் எனக்கு பிடிச்சதுங்க. அஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்குங்க, அஞ்சரை கிலோ இருக்கும் தக்காளி. அரை லிட்டர் கடலெண்ணெய் பிடிச்சிது. அப்போ தாங்க சரியாக இருந்தது. அந்த எண்ணெய் விட்டு வெளியே வருங்க, அந்த தக்காளியில் விட்டு வெளியே வரும், கலந்து எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு அந்த எண்ணெய் வெளியில் வருங்க. கொஞ்சமாக அப்படியே நம்ம கிரேவி எல்லாம் செய்கிறப்ப எப்படி வெளியே வருதோ அது போல் வரும். அது வரையும் நம்ம நல்லா கிளறிக்கலாம். நல்லா இன்னும் கம்மியாகணுங்க. இன்னும் அந்த தண்ணி வற்றணும். நம்ம ஆரம்பத்தில் எவ்வளோ தண்ணியாக இருந்தது பார்த்தீங்களா, அது அப்படியே குறைஞ்சி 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 இவ்வளோ நேரம். அப்போ இவ்வளோ நேரம் கேஸில் வச்சோன்னா ரொம்ப டைம் கேஸ் தீந்துடும் இல்லைங்களா? அதுக்காக தான் நான் வந்து விறகடுப்பில் வச்சுக்கிட்டேன். இப்படியே கலக்கிக்கோங்க. சுற்றியும் நல்லா இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விட்டு கிளறுங்க. ஓரத்தில் விட்டுற வேணாம். நான் கொஞ்சம் விட்டுட்டேன் பாருங்கள், அந்த இடத்துல மட்டும் இதாயிருச்சு, அதை அப்படியே விட்டுட்டேன் நான். மற்றதெல்லாம் நல்லா எடுத்து விட்டு எடுத்து விட்டு கிளறுனீங்க அப்படின்னா ஒன்று போல் எல்லாம் சேர்ந்து வேகும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லாவே குறைஞ்சி வந்துருச்சு, நல்லா கெட்டியாயிட்டே வருது. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரை லிட்ரு கடலெண்ணெய் வச்சுருந்ததை நான் ஒரே அடியாக ஊற்றலை. எனக்கு வேணும் அப்படின்னு தேவைப்படும், எல்லாம் உள்ளே இழுத்துக்குச்சு அப்படிங்கிறப்ப தான் நான் ஊற்றுறேங்க. அது கிளறிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். எண்ணெய் ஊற்றி விட்டுட்டோன்னா அது இழுக்காதுங்க. நல்லா கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது பார்க்கறக்கு தாங்க பெரிய ப்ராசஸ்ஸாக இருக்குது, அவ்வளோ எல்லாம் இல்லை. ஆனால் நேரம் எடுத்துக்கும், கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். இதில் ஒன்றும் வேறு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நிறைய போடணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் இல்லைங்க. தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, எண்ணெய், கடுகு, வெந்தயம் அரைச்சது, இவ்வளோதாங்க தேவை. ஆனால் டைம் எடுத்துக்கும். இப்போ நான் அரைச்சி வச்ச பவுடர் கொஞ்சம் இருந்தது போட்டேன். ஆனால் இது பத்தலை. இந்த இவ்வளோ இதுக்கு அஞ்சு அஞ்சரை கிலோ தக்காளிக்கு இது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் கொஞ்சம் அரைச்சி போட போகிறேன். இப்போது நான் வந்து மீதி இருக்கிற அந்த பவுட்ரு இன்னும் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்தி நான் போட்டுட்டு கிளறேங்க. ஏன்னா எனக்கு அது பத்தாது அப்படின்னு இருந்துச்சு. கொஞ்சம் நல்லாவே இருக்கணுங்க. எத்தனை அளவு அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வச்சுக்கலாங்க. அஞ்சரை ஆறு கிலோவுக்கு ஒரு குழிக்கரண்டி எத்தனை, ஒரு நாலு ஸ்பூனுன்னு வச்சுக்கோங்களேன். நாலு ஸ்பூன் வெந்தயம், நாலு ஸ்பூன் கடுகு, வெறும் கடுகு, உளுந்து இல்லாமல் கடுகுங்க. அதையே நல்லா வ வடை சட்டி வாணலியில் போட்டு வல வ வறுத்தோம் அப்படின்னா படபட படபடன்னு வெடிக்கும். கொஞ்ச நேரம் விட்டுட்டோன்னா கருகி போயிடும். அப்படி கருகாமல் நல்லா படபட வெடித்த உடனே எடுத்து வேறு தட்டில் கொட்டிட்டோம்னா கருகாதுங்க. அதே வடை வாணலியில் விட்டோம்னா கருகி போயிடும். அது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரை நல்லா தொடச்சிட்டு, தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டுங்க நம்ம போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம எண்ணெயெல்லாம் ஊற்றியாச்சு, நல்லா வந்துருச்சு. ரொம்ப செய்கிறோன்ட்டு உப்பு சுற்றி போட்டேங்க. ரொம்ப ஜாஸ்தியாக செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒன்றும் இல்லை. நீங்களும் பண்ணுறதுன்னா பண்ணலாம். அவ்வளோதாங்க. நல்லா திருப்பி கொஞ்ச நேரம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கெட்டியாயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் அந்த அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டுங்க அப்படியே கிளறினோம்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகுங்க. அந்த கெ தண்ணி நல்லா கெ ஏன் இவ்வளோ கெட்டியாகணும் அப்படின்னா, நல்லா தண்ணி கெட்டியாகி இருந்ததுன்னா கொஞ்சம் நாளைக்கு நம்மளுக்கு நல்லா வருங்க, ரொம்ப நாள் வரும்.
விட்டு எடுத்து வைக்கலாம். அப்புறம் கொஞ்சம் தண்ணியோடு கிளறி எடுத்து வச்சோம் அப்படின்னா அப்போது எண்ணெய் விடும். ஆனால் என்ன ஆகும்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். நல்லா இப்படி கெட்டியாக வரணும். அப்படி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கெட்டியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு போட்டு சாதத்தை கூடலாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நல்லா சிம்மில் இந்த அனல்லையே வச்சுருக்கேன் பாருங்கள். அனல்லையே அப்படியே இருக்கட்டும். நல்லா கலந்து கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா எல்லாம் நம்ம போட்ட இது எல்லாமே கடுகு வெந்தயம் அதெல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். இந்த கடுகு வெந்தயம் எதுக்கு போடுறது அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்குதுங்க. நல்லா வாசமாகவும் இருக்குது, சாப்பிட்றப்போ நல்லாவும் இருக்குது. ப்ளஸ் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் இது யூஸ் ஆகுது. அந்த கடுகு இந்த தக்காளி ஊறுகாவை கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இது உபயோகமாக இருக்குது. அதனால் நம்ம கடுகு வெந்தயம் கண்டிப்பாக போடணுங்க. போட்டால் தான் அது கெடாமல் இருக்கும். இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் நீங்கள் வெளியே வச்சுருந்தாவே பூஜனம் மாதிரி வந்து அப்படி இதாயிருங்க. இப்போது மீதி இருக்கிற அந்த எல்லாம் அந்த கடுகு வெந்தயம் அரைச்சது எல்லாத்தையுமே போட்டுக்கிறேன். நான் இருக்கிற எல்லாத்தையுமே போட்டுறேன். போட்டு கொட்டி திருப்பி கிளறி விட்டுறேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு பத்தலை. அப்போ ரெண்டாவது தடவை அரைச்சும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நான் எனக்கு அளவு தெரில, நான் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு போட்டு கிளறிட்டேன். அப்புறம் சாப்பிட்டு பார்த்தா அது சரியாக வரல. அதனால் திருப்பி ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நான் கிளறிருக்கேன். அதுக்கு தான் நான் மொத்தமாக சொன்னேன் உங்களுக்கு, மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க, அப்போ அளவு சரியாக இருக்குது. நான் இவ்வளோ செய்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைமு. நான் ஒரு எப்போவுமே பத்து தக்காளி அப்படி போட்டு ஸ்டவ்வில் தான் செஞ்சு எடுத்து வச்சுக்குவேன். இப்போ நல்லாவே விலை குறைஞ்ச மாதிரி இருந்ததுன்னு அஞ்சு கிலோ நூறுரூவா, அஞ்சு கிலோ நூறுரூவா, ஆறு கிலோ நூறுரூவா அப்படி அந்த மாதிரி வந்தது. அதனால் ஒட்டுக்கா வாங்கிட்டேன். வாங்கிட்டு செஞ்சேன். அதனால் இனி ஒரு ஒரு ஸ்பூனை போட்டு கலக்கி போட்டேங்க. இது லாஸ்ட்டாக போட்டால் போதுங்க. அதான் இப்போ இறக்க போகிறேன், அந்த டைமில் நீங்கள் போட்டுக்கோங்க, முன்னையே போட வேண்டாம். போட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி கசப்பு வந்துடுது. கடைசியாக அந்த அவ்வளோதான் அப்படின்னு பாருங்கள். நல்லா ஒட்டவே இல்லை பாருங்கள். வானொலியில் அடியில் பார்த்தீங்கன்னா நான் கிளறப்ப நல்லா தெரியுது, ஒட்டவே இல்லை, அப்படியே அல்வா மாதிரி வருது பாருங்கள். இதுதான் நம்ம இறக்கக்கூடிய அளவு. அடியிலையும் பார்த்தீங்கன்னா அடியும் பிடிக்கல எனக்கு. நம்ம கெ நான் கிளறு கரண்டி விட்டு கிளறப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும் நல்லாவே எதுவுமே ஆகலை. விறகு அடுப்புனா அடி பிடிச்சிக்குமோ அப்படின்ட்டு நம்ம அளவாக விறகு வச்சுக்கலாங்க. மூணு பக்கத்துக்கு ரெண்டு ரெண்டு விறகு நல்லா ஒரு அடிக்கு இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு ரெண்டு விறகு எச்சா வச்சுக்கலாம். அவ்வளோதான். நல்ல விறகு, நல்லா எரியிற விறகாக இருக்கட்டும். அப்போ உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லை, அது பாட்டுக்கு அது எரியுது, நம்மளுக்கு அடியும் பிடிக்கல. மெதுவாக எரியிறப்போ நம்மளுக்கு நல்லா வந்துருச்சு பாருங்கள். கரண்டு நல்லா வந்துருச்சுங்க. அவ்வளோதான். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு அப்படியே இறக்கிக்கலாம்.
இருந்த மிச்ச எண்ணெயும் நான் ஊற்றிட்டேங்க. அரை கிலோவில் கடைசியாக இவ்வளோ தான், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தது. சரி, இதையும் வேஸ்ட்டு பண்ண வேணாம், நம்ம சொன்ன அளவை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரை லிட்டரில் இன்னும் கொஞ்சம் இருந்ததையும் ஊற்றிட்டேன். அவ்வளோதாங்க. எண்ணெய் நம்ம ஊற்றுறதுனால தப்பு இல்லைங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்தாலும் அந்த எப்பவுமே இந்த ஊறுகாய்க்கு மேலே எண்ணெய் மிதந்துட்டு இருந்ததுன்னா ஊறுகாய் அவ்வளோ சீக்கிரம் கெடாது தானே. அந்த மாதிரி தான் இதுக்கும் கொஞ்சம் மிதந்த மாதிரி மேலே இருந்தது அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் விடலை உங்களுக்கு பார்த்தீங்களா, நிறைய எண்ணெய் விடலை, ஆனால் லைட்டாக வெளியே பின்னாடி பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ முடிச்சிட்டேன் நான், எடுத்து வச்சிட்டேன். நைட் ஆறிச்சு நல்லா, நைட் ஃபுல்லாக விட்டுட்டேன். பாருங்கள், நான் எடுத்து எடுத்து எல்லாத்தையும் வச்சிட்டேன். சின்ன சின்ன டப்பாவில் எல்லாத்தையும் வச்சிட்டேன். நல்லா ஆறிடுச்சுங்க. அவ்வளோதான், நம்ம ஊறுகாய்.